நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ஒரு சத்தை முழுசாக உடலுக்கு போய் சேராமல் தடுக்கிற அந்த ஒரு பொருளுக்கு பேர் தான் மேகம்னு வச்சுருக்காங்க. இந்த பணம் பணம் இந்த பணம் சார்ந்த வாழ்க்கைகள் ஓடுறவங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். இப்போ இந்த கஷாயத்தை குடிக்கும் போது என்ன ஆகும்னா, சர்க்கரையோட அளவு கூடவும் கூடாது, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் இருக்குது. கம்பல்சரி சாப்பாட்டை வடித்து தான் சாப்பிடணும். அழகாக இந்த டயட்டை ஃபாலோ பண்ணலாம். பர்ஃபெக்டாக அவங்களுடைய உடலில் ஏழு நாள்லேயே நல்ல மாற்றம் தெரிஞ்சிடும். நல்ல கரெக்டாக புள்ளிக்கமாக மாறாதவங்களுக்கு மூணுலேருந்து நாலு நாள்லேயே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹீரர் சக்திவேல் யுவராஜ் பேசுகிறேன். இந்த வீடியோ பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை, நீரிழிவு, மதுமேகம்னு சொல்லக்கூடிய இந்த டயபெட்டிஸ்க்காக இந்த வீடியோ பதிவு. இது வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல் டயட்டு. முன்ன நான் ஆல்ரெடி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி டயட் கொடுத்துருப்பேன். அதை விட இந்த டயட் சார்ட் வந்து ரொம்ப முக்கியமான டயட் சார்ட்டு. யாரெல்லாம் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்களோ எண்ணி ஏழு நாள்லேருந்து பத்து நாளுக்குள்ளே உங்கள் உடம்புக்குள்ளே அபரிவிதமான மாற்றத்தை உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஓகேவா? வாங்க டயட்குள்ளே போகலாம். சர்க்கரை நோயை ஏன் மதுமேகம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ சூரிய வெளிச்சம் பூமியில் வந்து படும்போது அதை தடுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேகங்கள் தடுக்குது. ஸோ நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற ஒரு சத்தை முழுசாக உடலுக்கு போய் சேராமல் தடுக்கிற அந்த ஒரு பொருள் பேர் தான் மேகம்னு வச்சுருக்காங்க. ஸோ அதனால தான் இதுக்கு மதுமேகங்கிற பேர் வந்தது. அடுத்தது, சர்க்கரை நோயை ஏன் பணக்கார நோயின்னு சொல்கிறாங்க? பணக்கார நோயின்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னா, அந்த காலத்தில் ஜமீன்தார்கள், பெரிய பெரிய மிட்டா மிராசுகள், மன்னர்கள், இவர்களுக்கு தான் இந்த சர்க்கரை நோய் வரும். இது ஏன் இன்னைக்கு இருக்கக்கூடிய காமன் பீப்புளுக்கு இந்த பிரச்சனை வருதுன்னா, யாரெல்லாம் தான் மனசுல தன்னுடைய ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணி ஆகணும், மற்றவங்களுக்கு முன்னாடி நான் பணக்காரனாக வாழ்ந்தாகணும், என்னுடைய ஆசைகள் வந்து பெருசு, நான் வந்து பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணணும், இந்த பணம் பணம் இந்த பணம் சார்ந்த வாழ்க்கைகள் ஓடுறவங்களுக்கு இந்த சர்க்கரை நோய் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். அதனால தான் இதுக்கு வந்து பணக்கார நோயினே பேர் வச்சாங்க. யாரெல்லாம் இந்த பணக்காரனா ஆகணும்னு இருக்காங்க இல்லையா, இவங்களால பாதிக்கப்படுறவங்க, இவன் பாருப்பா பணம் பணம் பணம்னே அலைஞ்சிட்டு இருக்கிறான் அப்படின்னு இவர்களால பாதிக்கப்படக்கூடியவங்க இருக்காங்க இல்லையா, அந்த மனநிலையால அவங்களுக்கும் சர்க்கரை நோய் வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஆனா அந்த மாதிரி நபர்களுக்கு வரையாது ரொம்ப குறைவு. ஆனா தன் மனதுல பணக்காரனாகணும், பணம் சம்பாதிக்கணும், நான் பெரிய ஆளாகணும், என்னுடைய வசதியே இல்லைனாலும் தன்னை பணக்காரனா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், தன்னோட ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற யாரெல்லாம் தன்னுடைய விஷயங்களை வந்து பணத்தை நோக்கி செயல் சரி செயல்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தான் பணக்கார நோய், இந்த சக்கரை நோயின் பேர் வந்தது காரணம். ஸோ இப்போ நம்ம காலையில் செய்ய போகிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கருஞ்சீரகம் ஐம்பது கிராமு, ஓமம் நூறு கிராமு, மஞ்சள் நூறு கிராமு, வெந்தயம் நூறு கிராமு. இது எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துக்கணும். தனித்தனியாக வறுத்துட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணிடணும். பவுட்ரு பண்ணிவிட்டு கஷாயம் வச்சு குடிக்க போகிறோம் காலைல. இதுதான் வந்து நமக்கு டீயே, டீ காஃபிக்கு பதிலாக இதுதான் நமக்கு குடிக்க போகிற டீயே, மூலிகை டீன்னு வச்சுக்கோங்க. அதாவது இதை வறுத்து என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னா, ஒரு டம்ளர் சுடு தண்ணிக்கு ஒரு டம்ளர் தண்ணியில் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடித்து நமக்கு நாட்டு சக்கரை தேவையாக இருந்தால் நாட்டு சக்கரை, கருப்பட்டி க கிடைச்சா நல்ல கருப்பட்டியாக, க நாட்டு சக்கரையும் கலப்படம் இல்லாமல் இருக்கணும், கருப்பட்டியும் கலப்படம் இல்லாமல் இருக்கணும். இது ரெண்டும் கிடைச்சது அப்படின்னா இது ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்துறது பெஸ்ட்டு. சார் இப்போ வெள்ளை ச சர்க்கரை சாப்பிட்டா சர்க்கரை கூடிருமே அப்படிம்பாங்க. அதாவது வெள்ளை சர்க்கரை வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஊரில் சர்க்கரை நோயாளிகளோட எண்ணிக்கையே அதிகமாச்சு. அப்போது நீங்கள் கருப்பட்டி நாட்டு சர்க்கரை சாப்பிடும்போது இங்கே யாருமே சர்க்கரை நோயாவே நோயாளியாகவே இல்லை. ஸோ அப்படிங்கிறப்ப நம்ம கருப்பட்டியும் நாட்டு சர்க்கரையும் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது, பயமாக இருக்குது, அதிகமாக சேர்த்துனா நமக்கு சர்க்கரை கூடிங்கிற பயம் இருந்ததுன்னா நீங்கள் குறை குறிப்பிட்ட அளவு கொஞ்சமாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், தவறில்லை. அப்போ இந்த கஷாயம் வைக்கும்போது வாய்ப்பு இருக்கிறவங்க காலையில் ஆவாரம் பூ கிடைச்சதுன்னா பெஸ்ட்டு, ஃப்ரெஷ் பூவாக இருக்கணும். ஃப்ரெஷ்ஷாக பூ கிடைச்சதுனாலும் ஓகே, இல்லை நீங்கள் பறிச்சுட்டு வந்து அந்த பூவை வந்து காய வச்சு நிழலில் உலர்த்தி வச்சு எடுத்து வச்சிருந்தாலும் ஓகே. கடைகளில் ஆவாரம் பூவாக பொடியாக வாங்க வேண்டாம். ஆவாரம்பூ பொடின்னு விற்பாங்க, அது நீங்கள் தயவு செஞ்சு வாங்காதீங்க. நீங்களாக கையால் ஆவாரம்பூ பொறிச்சிட்டு வந்து நிழலில் உணர்த்தி காய வச்சதா இருந்தால் அதை பயன்படுத்தலாம். இல்லை ஆவாரம்பூ ஃப்ரெஷ்ஷாக கிடைச்சா அதையும் பயன்படுத்தலாம். ஸோ வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த கஷாய பொடி போட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கிறப்ப ஆவாரம்பூ உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் போட்டு அதையும் கொதி கொதிக்க வச்சு நீங்கள் நாட்டு சர்க்கரையோ கருப்பட்டியோ சேர்த்து அந்த கஷாயத்தை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கணும். இதே கஷாயத்தை நைட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் நல்லா பாருங்க, காலையில் வெறும் வயிற்றுலையும் குடிக்கணும், இரவு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் இந்த கஷாயத்தை குடிக்கணும். அப்போ ஆவாரம்பூ சேர்த்தக்கூடாது, ஆவாரம்பூ கட் பண்ணிடணும். இப்போ இந்த கஷாயத்தை குடிக்கும் போது என்ன ஆகும்னா சர்க்கரையோட அளவு கூடவும் கூடாது, பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லா குறைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம் இருக்குது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு சர்க்கரை ரொம்ப கூடிக்கிட்டே போகுது அப்படிங்கிறவங்களுக்கு இந்த கஷாயம் குடிக்கும் போது அதனுடைய வேகம் இருக்குது இல்லையா, சர்க்கரையோட அளவு கூடுற வேகம் இருக்கு இல்லையா, இது முடிஞ்ச வரைக்கும் கட்டுப்படுத்தும் இந்த கஷாயம். இப்போ காலை உணவு பார்த்தீங்க அப்படின்னா காட்டியானம் அரிசியில் கஞ்சி. இந்த காட்டியான அரிசியில் கஞ்சி எப்படி வைக்கிறதுன்னா, அரிசி நல்லா வறுத்துக்கணும், மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணி கஞ்சியை தண்ணி மாதிரி வச்சுக்கலாம், கெட்டியாகவும் வச்சுக்கலாம், களி மாதிரியும் வச்சுக்கலாம், இல்லை சாப்பாடு மாதிரி ரொம்ப ட்ரை மாதிரி பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அது நம்மளுடைய விருப்பம்தான், ஓகேங்களா? கெட்டி கஞ்சியாக வச்சாலும் சரி, தண்ணி கஞ்சியாக வச்சாலும் சரி, நல்ல களி மாதிரி செஞ்சாலும் ஓகே. இப்போ அந்த மாதிரி கஞ்சி வச்சு அது கஞ்சி வைக்கும்போது அது கூட மிளகு சீரகம் வந்து சேர்த்துக்கலாம், தாராளமாக சேர்த்துக்கலாம். சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துவாங்க. எப்படினாலும் அது உங்களோட விருப்பம் தான். சில பேர் வந்து குக்கரில் வந்து அரிசியை வச்சு வடித்து அதுக்கப்புறம் கஞ்சியாக கடைவாங்க. எது பண்ணாலும் சரி, ஆனால் அது வந்து கஞ்சி ஃபார்மேட்டில் இருந்தால் போதும். இப்படி தான் கஞ்சி வைக்கணும், அப்படி தான் கஞ்சி வைக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. முதல்ல கஞ்சி வச்சா போதும், ஓகேவா? கஞ்சி வச்சுட்டு அந்த கஞ்சியோட மிளகு சீரகம் சேர்த்துக்கிறீங்களா, இது கூட என்ன சேர்த்து சாப்பிடலாம் அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று சட்னி, இன்னொன்று காய்கறி பொரியல். சட்னியில் என்னென்ன சட்னி சேர்த்தலாம்? கொத்தமல்லி சட்னி சேர்த்தலாம், புதினா சட்னி சேர்த்தலாம், பிரண்டை சட்னி சேர்த்தலாம், கேரட் பீட்ரூட் சட்னி சேர்த்தலாம். ஓகேவா? காய்கறி பொரியலில் முடிஞ்ச வரைக்கும் நீர் காய்கறி பொரி பொரியல் சேர்த்துறது பெஸ்ட்டு. பீக்கங்காய், சொரக்காய், வெண்பூசணி, புடலங்காய் இதெல்லாம் சேர்த்துக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. அப்படி இல்லையா பாவக்காய், வெண்டைக்காய், எந்த காய் கிடைச்சாலும் அந்த காயில் வந்து நம்ம வந்து இந்த காய்கறிகள் பொரியலை சேர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏன் வந்து நம்ம வந்து இது வந்து கஞ்சியாக எடுத்துக்கிறோம், சர்க்கரை நோயாளிகள் கஞ்சி எடுத்துக்கவே கூடாதே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். இப்போ நம்ம காய்ச்சல் வந்தால் கஞ்சி குடிக்கிறோம். ஏன் கஞ்சி குடிக்கிறோம் அப்படின்னா சீக்கிரமாக அது செரித்து உடம்புக்கு சத்தாக மாறும். ஹெவி டைஜஷன் கொடுக்கக்கூடிய உணவுகளை அந்த நேரத்தில் உடலால் செரிக்கவே முடியாது. அப்போது ஒரு உடல் ஆரோக்கியமாக ஆகணும், தேரணும், நல்ல ஒரு நிலைக்கு வரணும் அப்படின்னா அந்த செரிமான சக்திக்கு நம்ம குறைவான வேலையை தான் கொடுக்கணும். இப்போ சர்க்கரை நோயே செரிமானத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறை தானே. சாப்பிட்ற சாப்பாடு உள்ளே போய் செரித்து அதை வந்து நல்ல சர்க்கரையாகவும் கெட்ட சர்க்கரையாகவும் பிரியுது. கணையம் நல்ல சர்க்கரைக்கு இன்சுலினை கொடுக்குது, கெட்ட சர்க்கரைக்கு இன்சுலினை கொடுக்கல. இதனால தான் பிரச்சனை வருது. டய type one, type two diabetes எல்லாமே வர்றது. ஸோ அப்போ நம்ம ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணணும்னா செரிமானத்தோட சக்திக்கு வந்து வேலையை குறைச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக சர்க்கரை நோயிலேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். நீங்கள் எவ்வளோ நாள் சர்க்கரைக்கு வந்து மருந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்தாலும் சரி, இப்போதான் உங்களுக்கு ப்ரீ டயபெட்டிக்னு சொல்கிறாங்க இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஹெச்பிஏஒன்சி எயிட் இருக்குது, டென் இருக்குது, ஃபிஃப்டீன் இருக்குது, தேர்ட்டீன் இருக்குது, சிக்ஸ்டீன் இருக்குது, இந்த மாதிரி யாராக இருந்தாலும் சரி அழகாக இந்த டயட்டை ஃபாலோ பண்ணலாம். பர்ஃபெக்டாக அவங்களுடைய உடலில் ஏழு நாள்லேயே நல்ல மாற்றம் தெரிஞ்சிடும். நல்ல கரெக்டாக புள்ளிக்கமாக மாறாதவங்களுக்கு மூணுலேருந்து நாலு நாள்லேயே டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிடும். இப்போது இந்த காலையில் இந்த கஞ்சி குடிச்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ கழிச்சு சுக்கு பொடி. சுக்கு பொடி அப்படின்னா எப்படி செய்யணும் அப்படின்னா சுக்கை வாங்கிட்டு வந்துருங்க. வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வெத்தலை பாக்கில் போடுறோம் இல்லையா அந்த சுண்ணாம்பு, இந்த சுண்ணாம்பு ஃபுல்லாக மேலே தடவிடுங்க. தடவிட்டு அடுப்பு இருக்கு இல்லையா, அடுப்பு மேலே அப்படியே லைட்டாக காட்டுங்க. காட்டி நல்லா என்ன பண்ணுறீங்கன்னா இது நல்லா சூடு பண்ணி நல்லா தீயுதா, நல்லா எரிஞ்சிட்டே இருக்கப்ப தீயும். தீஞ்சதுக்கப்புறம் எடுத்து மேலே சுரண்டிடணும். நல்லா சுரண்டிட்டு மறுபடியும் நெருப்பில் நல்லா கா மறுபடியும் மேலே சுண்ணாம்பு தடவி மறுபடியும் மேலே நெருப்பில் நல்லா காட்டுங்க. இப்படி காட்டினீங்க அப்படின்னா அந்த மேல் தோலில் இப்போ இஞ்சி எப்படி நீங்கள் தோல் சீவிட்டு தானே சமையலுக்கு பயன்படுத்துறீங்க. சுக்கு அப்படிங்கிறது என்ன, மேல் தோலை விடவே தான் இருக்கும். அந்த இஞ்சியை வந்து மேல் தோலை விடவே தான் அது சுக்கா வச்சுருப்பாங்க. அப்போ நம்ம அதை சீவிட்டு நம்ம வந்து அரைச்சி பவுட்ரு பண்ணி நம்ம வச்சோம் அப்படின்னா அது நம்மளுடைய செரிமானத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உடம்புல வாதம் குறையும், நிறைய உபாதைகள் வந்து சுக்கு பொடியால் குணப்படுத்த முடியும். அதனால சுக்கு பொடியும் ப்ளஸ் தேனு, தேனு கம்பல்சரி ஒரிஜினலாக இருக்கணும். தேன் சாப்பிட்டா சர்க்கரை கூடுமா, கருப்பட்டி சாப்பிட்டா சர்க்கரை கூடுமா, நாட்டு சக்கரை சாப்பிட்டா சர்க்கரை கூடுமா அப்படின்னு கேட்டால் ரொம்ப சிம்பிளான விஷயம், முன்னையே சொன்னதுதான். வெள்ளச்சக்கரையை பயன்படுத்துறதை விட்டுட்டு இந்த இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த சுத்தமான கலப்படம் இல்லாததாக இருக்கணும். இந்த நாட்டு சர்க்கரையிலையும் கருப்பட்டிலையும் தேன்லையும் வெள்ளச்சக்கரை பாவு மிக்ஸ் பண்ணியிருந்தாங்க, சுகர் சிரப்பு மிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அதை வாங்கி பயன்படுத்த ஒரு யூஸுமே இல்லை. தேன் வந்து ஒரிஜினலாக இருக்கணும். இயற்கை அங்காடிகளில் போய் கேளுங்க, பெட்டி தேனோ பாக்ஸ் தேனோ இருக்குதான்னு பாருங்க. அப்படி இருந்ததுன்னா அவங்கக்கிட்ட தேன் வாங்கிட்டு வந்து இந்த சுக்குப்பொடி, நான் சொன்ன மாதிரி சுக்குப்பொடி ரெடி பண்ணி நீங்கள் வந்து இந்த தேனோட கலந்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட செரிமான சக்தி இருக்க இருக்க அதிகரிச்சுக்கிட்டே தான் போகுமே ஒழிய செரிமானத்திறன் அதிகரிக்க அதிகரிக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து டயபெட்டிக்கோட அளவு வந்து நல்லாவே குறைய ஆரம்பிக்கும். மதிய உணவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருடன் சம்பா அரிசி, கருடன் சம்பா அரிசி அல்லது சீரக சம்பா அரிசி புழுங்கல் அல்லது தூயமல்லி. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கருடன் சம்பா அரிசி சாப்பிடும்போது வயிறு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அடுத்து வந்து சீரக சம்பா புழுங்கல். நீங்கள் எல்லாருமே கடையில் போயிட்டு சீரக சம்பா பச்சரிசி தான் பிரியாணிக்கு யூஸ் பண்ணுறீங்க. அப்படிங்கிறப்ப சீரக சம்பா புழுங்கல் இது கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். கருடன் சம்பாவும் சரி சீரக சம்பா புழுங்கலும் சரி ரொம்ப டிமாண்டான ரைஸு. இது ரெண்டும் கிடைக்கிறது கொஞ்சம் சிரமம். அதை விட்டால் தூயமல்லி அரிசி ஈஸியாக கிடைக்கக்கூடிய அரிசிகளை தூயமல்லி அரிசி ஃபஸ்ட்டு இது ரெண்டுக்கும் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. அதுக்கப்புறம் கிடைக்கிறன்னா இதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் the best அப்படின்னு சொன்னால் கருடன் சம்பா சொல்லுவேன், சீரக சம்பா புழுங்கல் சொல்லுவேன். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது கூட என்ன வச்சு சாப்பிடலாம்னா நான் சொன்ன மாதிரி தான் காலையில் வச்ச சட்னி இருக்கு இல்லையா, கொத்தமல்லி சட்னி, புதினா சட்னி, பிரண்டை சட்னி, கேரட் பீட்ரூட் சட்னி இருக்கு இல்லையா, இது கூடயும் சேர்த்துக்கலாம். அடுத்தது காய்கறி பொரியல் நிறைய சேர்த்தணும். காய் குழம்பு, பருப்பு வகைகள் இதெல்லாம் சேர்த்தாம, ஏன் பருப்பு வகைகள் இதெல்லாம் சேர்த்த, மொச்சை, அவரை, சுண்டல் இதெல்லாம் ஏன் சேர்த்த வேணாம்னு சொல்கிறோம் அப்படின்னா இதெல்லாம் செரிமானத்துக்கு அதிகமாக நேரம் எடுத்துக்கக்கூடிய உணவுகள். குறிப்பாக பால், டீ, காஃபி, அசைவம், முட்டை, கீரை இது எல்லாமே அதிகமாக செரிமானத்துக்கு நேரம் எடுத்துக்கக்கூடிய உணவுகள். அது அதிகமாக செரிமானத்துக்கு நேரம் எடுத்துக்கிச்சு அப்படின்னா உடம்பும் என்ன ஆகும்னா வீக் ஆகிட்டே தான் இருக்கும். செரிமான சக்திக்கு அதிகமான சக்தி செலவாச்சுன்னா உடல்ல ஆற்றல் சேராது. சாப்பிடக்கூடிய உணவுகள் நேரடியாகவே கழிவாக முழுமையாக செரிமானம் ஆகாம கழிவாக மாறி வெளியேற ஆரம்பிச்சிடும். அதுக்கு பீக்கங்காய் பொரியல், சொரக்காய் பொரியல், வெண்டைக்காய் வெண்பூசணி பொரியல், புடலங்காய் பொரியல், பாவக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான முடிஞ்ச வரைக்கும் நாட்டு காய்கறி பொரியல் எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. இல்லாட்டினா இதுலேயே குழம்பு வைக்கலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சொரக்காய் குழம்புலாம் வைப்பாங்க, பாவக்காய் குழம்பு வைப்பாங்க, வெண்டைக்காய் குழம்புலாம் வைப்பாங்க. புளி சேர்த்தாம கண்டிப்பாக இந்த காய்கறி குழம்பு வைக்கும்போது கட்டாயம் புளி சேர்க்கவே கூடாது. புளி சேர்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த உணவை வந்து மருந்தாக மாற்றும் போது அந்த உணவை அந்த மரு அந்த மருத்துவத்தையும் அந்த மருந்தையும் சரி அதை வந்து ஒன்றுமே இல்லாமல் நில் பண்ணிடும். நீங்கள் மருந்து சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் சித்த வைத்திய மருந்துகள் சாப்பிட்டாலும் சரி, இல்லை உணவு மருத்துவம் சாப்பிட்டாலும் சரி, எந்த மருந்து சாப்பிட்டாலும் புளியை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த மருந்தோட பவரை முறிச்சு விட்டுரும். அதுக்கு தான் புளியே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது. நோய் வந்தவர்களுக்கு புளி கண்டிப்பாக ஆகாது.
ரசங்கிறப்ப தக்காளி ரசம் வச்சு சாப்பிட்லாம். அதை விட தி பெஸ்ட்டாக அப்படின்னா மலை நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, மலை நெல்லிக்காயில் ரசம் வைக்கலாம். புளிக்கு பதிலாக எப்படி தக்காளி சேர்த்துறோமோ அது மாதிரி தக்காளிக்கு பதிலாக நெல்லிக்காவை சேர்த்து வச்சு நம்ம ரசம் வைக்கலாம். அப்படிங்கிறப்ப மோர், இதை சாப்பிட்டதுக்கப்புறம் மோர் மோர் கண்டிப்பாக வெண்ணெய் எடுத்ததாக தான் இருக்கணும். கண்டிப்பாக வெண்ணெய் எடுத்த மோரை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இன்னொரு சிறப்பான ஒரு விஷயம் இருக்குது, என்னன்னா இந்த சாதம் நீங்கள் வந்து சீரக சம்பா இந்த மாதிரி கருடன் சம்பா வைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சாதத்தை வடிக்கணும். கம்பல்சரி சாப்பாட்டை வடித்து தான் சாப்பிடணும். வடித்து சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு the best result இருக்கும். இன்னொன்று, வடித்து சாப்பிட்டா சத்து எல்லாம் போயிடுமே அப்படின்னு கேட்குறீங்க. கே அடுத்து ஒரு கேள்வி வரும். நம்ம முன்னோர்கள் சாப்பாட்டை வடித்து தான் சாப்பிட்டாங்க அப்படிங்கிறப்ப உடலுக்கு தேவையில்லாத சர்க்கரை எல்லாமே வெளியே போயிடும். அதனால தான் அவங்களால நூறு வயசு வரைக்கும் சர்க்கரை நோயாளிக்கு ஆகாம நல்ல ஆரோக்கியமா வாழ்ந்ததற்கான காரணமே சாப்பாட்டை வடிச்சு சாப்பிட்டது தான். அப்படி வடிச்சு சாப்பிடும்போது சாப்பாடு போடுறோம் இல்லையா, சாப்பாடு போடும்போதே நெய், நாட்டு மாட்டு நெய், சுத்தமான நாட்டு மாட்டு நெய்யா இருக்கணும். நீங்க கடையில வாங்குறதோ இல்லை வீட்டில் வாங்குற பசும்பாலில் எடுக்கக்கூடிய நெய்யோ நான் சொல்ற நெய் கிடையாது. ஜல்லிக்கட்டு பாக்குறீங்க இல்லையா, அதுல காளமாடு எவ்வளோ ஜெய்ஜாண்டிக்கா வருது, அந்த மாதிரி திமிழ் வச்ச நாட்டு மாடுகள் இருக்கக்கூடிய பாலை கறந்து அதுலேருந்து எடுக்கிற நெய் தான் வந்து சிறந்த நெய். அதுதான் நம்ம உடலுக்கான நெய். இந்த ஃப்ளாட்டாக முதுகு ஃப்ளாட்டாக இருக்கும் பார்த்தீங்களா ஜெர்சி, அந்த மாட்டோட நெய்யை பற்றி நான் பேசவே கிடையாது. பெஸ்ட்டு வந்து நாட்டு மாட்டு நெய்யை ரெண்டு ஸ்பூன் உருக்கி மொத மொதல் சாப்பிட்ற சாப்பாட்டில் போட்டு லைட்டாக உப்பு போட்டு பிசைஞ்சி, இல்லை அந்த குழம்பு காய்கறி வைக்கிறோம் இல்லையா, அந்த காய்கறியோடவே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். நெய் சத்து நமக்கு ரொம்ப தேவை. இதுவுமே அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்க கண்டிப்பாக நெய் சேர்த்தக்கூடாது. நல்ல செரிமானம் இல்லாதவங்க நெய் சேர்த்தக்கூடாது. அதுக்கு பதிலாக நெய்க்கு பதிலாக நல்லெண்ணெய் சேர்த்தலாம். நல்லெண்ணெய் சூடு பண்ணுங்கிற அவசியம் இருக்காது. நல்லெண்ணெய் வேணால் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெயை சேர்த்து பிசைஞ்சு சாப்பிடலாம். The first preference வந்து நாட்டு மாட்டு நெய்க்கு மட்டும்தான். இப்போ இரவு உணவு வந்து பார்த்தீங்கன்னா காட்டியான அரிசியில் கஞ்சி வச்சுட்டு கூடவே இந்த மூணு காய்கறி பொரியல் மட்டும் சேர்த்தா போதும். இதில் ஏதாவது ஒன்று, மூணையுமே சேர்த்தணும்னு இல்லை, ஏதாவது ஒன்று, ஒன்று பீக்கங்காய், இல்லை கேரட்டு, இல்லை பீட்ரூட்டு. இருக்கிறதுலேயே ரொம்ப செரிமானத்துக்கு குறைவாக செலவாகக்கூடிய இந்த மூணு பொரியல் மட்டும் ஏதோ ஒரு பொரியல் எடுத்தால் கூட போதுமானது. ஸோ இதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய சர்க்கரையோட அளவு ஏழு நாள்லேருந்து பத்து நாள் கழித்து பாருங்கள், நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். தவிர்க்க வேண்டிய உணவுகள் நான் சொல்லிடுறேன். பால், டீ, காஃபி, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பொங்கல், ப்ளஸ் துவரம்பருப்பு, பருப்பு பயிறு வகைகள் எல்லாத்தையுமே தவிர்த்திடணும்.
புளி, அசைவம், முட்டை இது எல்லாத்தையுமே தவிர்த்துடணும். இதெல்லாம் தவிர்த்துட்டு நான் சொன்ன இந்த டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா எண்ணி மூணுலேருந்து அஞ்சு நாள், மேக்ஸிமம் ஏழு நாளில் நல்ல டிராஸ்டிக்கான இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். கை கால் ரொம்ப அசதியாக இருக்கிறது, ரொம்ப வீக்காக ஃபீல் பண்ணுறது, அனிமிக்காக ஃபீல் பண்ணுறது, கால் புண்ணோட வலி தாங்க முடியாமல் இருக்குது, கை கால் எரிச்சலாக இருக்கிறது, பாத எரிச்சலோடு இருக்கிறது, இது எல்லாமே நல்லாவே குறையும். சரி, இப்போது இரவு வந்து யூரின் அதிகமாக போயிட்டே இருக்கு, யூரின் போகிறத என்னால் ஸ்டாப் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான விஷயம்தான். ஆவாரம் பூ இருக்கு இல்லையா, ஆவாரம் பூ பறிச்சுட்டு வந்து பியூராக இருக்கணும். ஆவாரம் பூ பறிச்சுட்டு வந்து விதை இருக்கக்கூடாது. விதை இல்லாமல் ஆவாரம் பூ அந்த பூக்களோட இதழ்கள் இருக்கு இல்லையா, அதை மட்டும் எடுத்து நிழல்ல உணர்த்தி காய வச்சு அதை மிக்சியில் அரைச்சி பவுட்ரு பண்ணி தேன் இருக்கு இல்லையா, சுத்தமான தேன், அதை வந்து இது கூட கலந்து நல்லா கிண்டணும். கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட முக்கால் மணி நேரம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். அந்த ஆவாரம்பூ பொடியும் இந்த தேனும் உறவாகணும். நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டிக்கிட்டே வச்சுட்டு கிண்டிகிட்டே இருந்து அப்படியே மூடி வச்சிடணும். முக்கால் மணி நேரம், கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு நிமிஷம் நம்ம அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் எடுத்து ஒரு ஓரமாக வச்சுட்டு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு இப்படி நீங்கள் கலந்து வச்ச இந்த ஆவாரம் குல்கந்தை காலையில் ஒரு டீஸ்பூனு, இரவு படுக்கிறப்போ ஒரு டீஸ்பூனு சாப்பிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நைட்டு அடிக்கடி ஃப்ரீக்வெண்ட்டாக போய்கிட்டு இருக்கக்கூடிய யூரினேஷன் அப்படிங்கிறது படிப்படியாக குறையும். ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கிறவங்களுக்கு இது சரியாகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையா இருக்குது. இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்கிறதுக்கு யோகம் மற்றும் ஹீலர் சக்தி யுவராஜ் YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.